ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து காளிங்கன் மேல கிருஷ்ணர் நர்த்தனமாடி காளிங்கனுக்கு வந்து உடம்பு ரொம்ப தளர்ந்து போயிடுறது. ஏன்னா முதல்ல வந்து எதிர்க்கிறா, ஆனா பகவானுடைய அந்த பாதத்தால அவருடைய ஒரு ஒரு தலையும் அப்படி அடிச்சு அடிச்சு அவருடைய கொட்டாத்தை அடக்கி அவனுக்கு வலு எல்லை இல்லாம போய் அப்படியே வந்து குத்துயிர கொலையுரமா அந்த பாம்பு வந்து பல்ல புடுங்கின பாம்பும் பாலே அதே மாதிரி நிஜமாவே அந்த மாதிரி ஆயிடுது. அப்ப உடனே அந்த நாகபத்னிகள்லாம் வந்து பகவானுக்கு ஸ்துதி பண்றா. பாகவதம்ல இந்த ஸ்துதிகளுக்குன்னு ஒரு தனி ஒரு மகத்துவம் இருக்கு. கஜேந்திர ஸ்துதி, குந்தி ஸ்துதி, துருவ ஸ்துதி, பிரகலாத ஸ்துதி, இதெல்லாம் சுத்தமான பக்தர்கள் அவ பகவானை வந்து பிரகலாத ஸ்துதி இருக்கு, அவ பகவானை வந்து பிரேயர் பண்றது இருக்கு பாருங்க, ஸ்துதிக்கிறது. அது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிரேயர்ஸ். அதாவது ஒரு ரியலைஸ்டு சோல், அதாவது நல்ல சுத்த பரிசுத்தமான ஒரு பக்தர் அவ வாயால பகவானை அனுபவிச்சு அவருடைய குணங்களை அவருடைய திருப்திக்காக மட்டுமே பாடுற அந்த விஷயங்கள் தான் வந்து இந்த பாகவதத்துடைய ஸ்துதிகளுடைய ஒரு பெரிய ஒரு விசேஷமே. அதனால இந்த ஸ்துதிகளெல்லாம் நம்ம வந்து படிச்சு மனப்பாடம் பண்ணி குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுல வந்து நிறைய பல ஸ்ருதி வேற போட்டிருக்கோம். இதுல பாகவதம்ல சுகர் வந்து அதையும் கொடுக்கிறார், இதை சொன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு, அப்படியாவது படிப்பாளா அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இந்த நாகபத்னிகளும் அப்படிதான் பகவானுக்கு ஸ்துதி பண்றா. உன்னை நமஸ்கரிக்கிறேன் நமஸ்கரிக்கிறேன்னு சொல்லி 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 அவருடைய விசேஷங்கள் எல்லாம் குணங்கள் எல்லாம் சொல்றா. நீங்க குணாதீதனா இருக்கேள், அதாவது எல்லா சத்வரஜ தமோ குணத்துக்கு அப்பாற்பட்டவரா இருந்தா கூட ஒரு சாதாரண ஒரு குழந்தைய போல வந்து ஒரு மனிதனை போல வந்து இந்த இந்த மூணு குணங்களை கட்டுண்டு வரப்போது நீங்க பண்ற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அற்புதமானவை. அதாவது அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, எப்படி யக்ஞ பத்னிகளுக்கெல்லாம் தெரிஞ்சதோ பகவான்னா யாருன்னு, இவாளுக்கு இவாளுடைய பக்தி மூலமா பகவானை வந்து இவ உணர்ந்துட்டா. ஸோ அவ வந்து அப்படி குளோரிஃபை பண்றா பண்றா கிருஷ்ணரையும் பலராமரையும் சொல்லி அவ வந்து பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவருடைய பெருமைகள் எல்லாம் சொல்லி அவளுக்கு அவருடைய திருவடியில நமஸ்காரத்தை பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரார்த்தனையை வைக்கிறா. அதாவது இனிமே வந்து இதற்கு இவனுக்கு வந்து கிடைச்சிருக்கிற பனிஷ்மெண்ட் இருக்கு இல்லையா, காளிங்கனுக்கு எங்க கணவருக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப கரெக்டு தான் அவருக்கு. ஆனாலும் என்ன தபஸ் பண்ணினான் தான் எங்களுக்கு புரியல. ஏன்னா இந்த ஜென்மத்துல இவ்வளோ விஷம் உள்ள பாம்பா இருந்து கூட ஏதோ ஒரு ஜென்மத்துல ஏதோ ஒரு பெரிய புண்ணியம் பண்ணிருக்கிறதுனால்தான் உங்களுடைய திருவடி பெரிய பெரிய ரிஷி முனிவர்களுக்கே கிடைக்காத திருவடி. அது மட்டும் இல்லாம அப்படியே அவளுக்கு கிடைச்சா கூட கொஞ்ச நேரத்துக்கு தான் வந்து அதை அனுபவிக்க முடியும். இந்த காளிங்கனுக்கு வந்து இப்படி நீங்க அவர் தலையில நர்த்தனம் ஆடி ஒரு ஒரு தலையிலயும் அவங்களுடைய திருப்பாதத்தை வந்து வச்சிருக்கேன்னா இந்த காளிங்கன் எவ்வளோ ஒரு பெரிய தபஸ் பண்ணிருக்கணும்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியல, என்ன அப்படி ஒரு ஒரு அதிர்ஷ்டம் இவருக்கு அப்படின்னு அவ கொண்டாடிக்கிறாளாம். பகவானுடைய அந்த திருவடியுடைய பெருமையை கொண்டாடிக்கிறா அந்த நாகபத்னிகள். அதுக்கப்புறம் அந்த நாகபத்னிகள்லாம் சொல்றா, அதனால நீங்க வந்து கருணை பண்ணி இவரை விட்டுடுங்கோ அப்படின்னு அவ கேட்கவும் பகவான் வந்து மனசிறங்கி அவர்கிட்ட சொல்றார். காளிங்கனை பாக்குற காளிங்கனு இப்ப வந்து கைய கூப்பி அது வந்து பிரார்த்தனை பண்றது. அடாடா, நான் வந்து உங்களை யாருன்னு இவ்ளோ கிட்டத்துல இருந்தும் உங்களை புரிஞ்சுக்க முடியாதுங்கிறது புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஒரு கருணை வேணும். ஆனா ஒரு மனுஷனுடைய இந்த ஒரு பிரதாபங்கள், அதாவது எனக்கு வந்து எனக்கு நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னு அதெல்லாம் வச்சுண்டு நான் வந்து உங்களை வந்து நான் சாதாரண குழந்தையா நான் நினைச்சிட்டேன். ஆக்சுவலா எங்க ஜென்மமே அப்படிப்பட்டது. இந்த பாம்புனாலே வந்து அது ஒரு பொறாமை உடைய ஒரு ஜென்மம், எங்களுடைய ஜென்மமே அப்படி ஆயிடுத்து. அதனால வந்து நான் கோபம் அப்படிங்கிறது ரெண்டாவது நேச்சரா போயிடுத்து. ஆனா அதுக்கும் மேல எனக்கு அது ரொம்பவே ஜாஸ்தியா ஆயிடுத்து. அதனால இனிமே வந்து இந்த பொறாமை இந்த கோபங்கள்லாம் பாம்புக்கே உரித்தான அந்த குணங்கள் எல்லாம் எனக்கு போய் எப்போதும் உங்க ஸ்மரணையில இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிற காளிங்கன். அது மட்டும் இல்ல, பகவான் வந்து காளிங்கனுக்கு நாகபத்னிக்கு அனுகிரகம் பண்றதுக்காக திருப்பி காளிந்திக்குள்ள போறார் அவர். அங்க உடனே அவ வந்து நிறைய இந்த நாகங்கள்லாம் நிறைய ரத்னங்கள்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, சோ அந்த ரத்னங்கள் எல்லாம் கொண்டு வந்து பகவானுக்கு உடனே கிஃப்ட் தருது எல்லாம். ஏன்னா பக்தி பண்ண ஆரம்பிச்சுட்டா, உணர்ந்து பக்தி பண்ண ஆரம்பிச்சுட்டானா உடனே என்ன பண்ணுவான்னா பக்தி தொண்டு, பகவானுக்கு ஏதாவது தரணும், அவருக்கு ஏதாவது கொடுத்து சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கறது வந்து உடனே வந்து பக்தியோட கூட உடனே வரக்கூடிய முதல் சிம்டம், வரக்கூடிய முதல் விஷயமே என்ன அப்படின்னா, பக்தி பண்றேன் பக்தி பண்றேன்னா உடனே தொண்டு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவா. ஏன்னா நான் கிருஷ்ணருடைய தாசன், நான் பகவானுடைய தாசன்னு தெரிஞ்சு போயிடுத்துன்னா அப்புறம் என்ன பண்ணணும், தாசனுடைய வேலை என்ன, அவருடைய சுவாமி மாஸ்டருக்கு வந்து சர்வீஸ் பண்ண வேண்டியதுதானே அவருடைய வேலை. அதை உடனே ஆரம்பிச்சிருவோம் இல்லையா. அதே மாதிரிதான் இங்க வந்து இந்த காளிங்கனும் நாகபத்னிகளும் பகவானுக்கு தங்கள்கிட்ட இருக்கிற எல்லா விலை உயர்ந்த ரத்னங்கள் எல்லாம் கிஃப்டா கொடுக்குறார். அது எல்லாத்தையும் பகவான் வந்து அணிஞ்சுக்கிறார், அவர் போட்டுக்கிறார். போட்டுட்டு அப்படியே வந்து காளிங்கன் கிட்ட சொல்ற, நீ வந்து கவலைப்படாத, நீ வந்து எங்கேருந்து வந்தியோ, யாருடைய பயத்துக்காக நீ இந்த இடத்துல வந்து அபயம் புகுந்தியோ அந்த கருடன் கிட்ட இருந்து இனி உனக்கு பயம் கிடையாது. ஏன்னா உன் தலையில வந்து எப்ப என்னுடைய இந்த அங்குசம் துவஜம்லாம் இருக்கிற இந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, என்னுடைய அந்த பாத சின்னம், அது உன் தலையில இருக்கிற மட்டும் உனக்கு கருடன் கிட்ட பயம் கிடையாது. அதனால நீ இந்த யமுனையை விட்டு உடனடியா நீ போ அப்படின்னு சொல்றார். இந்த யமுனை வந்து திருப்பி பிருந்தாவனவாசிகளுக்கும் பசுமாடுக்கும் தேவை அப்படின்னு அவர் சொல்லவும், இந்த நாகபத்னியும் அந்த காளிங்கனும் பகவானுக்கு நமஸ்காரத்தை பண்ணிட்டு அவருடைய கருணையை வந்து வெகுவா பாராட்டி பேசிட்டு அந்த யமுனையை விட்டு புறப்பட்டு போயிடுறது. இங்க பகவான் வந்து இந்த கொடுத்த இந்த ஆபரணங்களை அணிஞ்சுண்டு ரொம்ப அழகா வந்து அந்த காளிந்தியிலேருந்து வெளியில வந்த உடனே நந்தபாபா பிருந்தாவனவாசி எல்லாருக்கும் மகா சந்தோஷம், மகா சந்தோஷம். கிருஷ்ணரை இப்படி ஒரு அலங்கார பூஷிதனா பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம், ஆனந்தம். அப்படியே வந்து அவர் வெளியில வந்து ரொம்ப நந்தபாபா வந்து கட்டி பிடிச்சுக்கிறார் கிருஷ்ணரை. அதுக்கப்புறம் வந்து இந்த டயத்துல இந்த கதை முடியும் போது பலஸ்ருதி சொல்ற, இந்த லீலைய வந்து யாரு சொல்றாளோ இல்லைன்னா இதை யாரு படிக்கிறாளோ அவளுக்கு வந்து என்னைக்குமே பாம்புனால சர்ப்பங்களால பயமே இருக்காது அப்படின்னு ஒரு பலஸ்ருதியை வேற சுகர் வந்து நமக்கு சொல்லி வச்சிருக்கார். அதுக்கப்புறம் பரீட்சித்து ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கிறார், அது என்னங்கிறத நாளைக்கு நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.